குழாய் நீரில் காணப்படும் அசுத்தங்களை விட R.O நீரை குடிப்பது அதிகமான உடல் தீங்கை உண்டாக்கும் என அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அப்படி R.O நீரை உட்கொள்வதால் இதய கோளாறுகள், சோர்வு, உடல் பலவீனம், தசைப்பிடிப்பு, கால்சியம் குறைபாடு ஆகிய பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும். குளத்து நீரையும் மழை நீரையும் பருகி வந்தபோது உடலுக்கு தேவையான சத்துக்கள் குடிநீரில் இருந்து மக்களுக்கு கிடைத்து வந்தது. தொழில்நுட்ப முன்னேற்றம், சுற்றுச்சூழல் மாசுபாடு காரணமாக சுத்தமான தண்ணீரை பெறுவதற்கு வீட்டிலேயே RO water purifier, reverse osmosis water purifier ஒன்றை அமைக்க துவங்கினார்கள். அந்த தண்ணீர் சுத்திகரிக்கும் மெஷினானது தண்ணீரில் இருக்கும் மிக நுண்ணிய பொருட்களை கூட நீக்கிவிட்டு சுத்தமான நீராக தரும். இங்குதான் பிரச்சனை எழுந்தது. சில நிறுவனங்களின் தண்ணீர் சுத்திகரிப்பான்கள் தண்ணீரில் இயல்பாகவே இருக்கும் இரும்பு, மெக்னீசியம், கார்பனேட், சுண்ணாம்பு என பல்வேறு சத்து மூலக்கூறுகளையும் நீக்கி விடுகிறது. இதனால் மக்களுக்கு எலும்பு சத்து குறைபாடு துவங்கி பல்வேறு நோய்களும் காரணமாகின்றனர் என்பது பெரும் பிரச்சனையாகும். R.O சிஸ்டமானது தண்ணீரில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது என்பது உண்மைதான் என்றாலும் அதோடு சேர்த்து நன்மை பயக்கும் கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தையும் 92 முதல் 99% நீக்குகிறது என்பது இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? சுத்தமான குடிநீர் இல்லாத காரணத்தால் அனைத்து பகுதிகளிலும் பலர் கேன் வாட்டர்களை வாங்குவதைத்தான் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதன் வியாபாரமும் அனைத்து நகரங்களிலும் அமோகமாக களை கட்டி செல்கின்றது. இது குடிப்பதற்கு நன்றாக இருந்தாலும் அதனால் உண்டாகும் பாதிப்பு பல மடங்கு என உலக சுகாதார அமைப்பு மற்றும் வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். அதாவது ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் R.O என்று சொல்லக்கூடிய R.O நீரை மாதக்கணக்கில் உட்கொண்டால் கூட கடுமையான பக்க விளைவுகளை உருவாக்கும் என்று WHO உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கிறது. World Health Organization. குழாய் நீரில் காணப்படும் அசுத்தங்களை விட R.O நீரை குடிப்பது அதிகமான உடல் தீங்கை உண்டாக்கும் என அறிவியல் பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வீடுகளிலும் தண்ணீரை சுத்திகரிக்க ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் R.O அமைப்புகள் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. R.O நீர் தொடர்பான நூற்றுக்கணக்கான அறிவியல் ஆய்வுகளை பகுப்பாய்வு செய்த பிறகு உலக சுகாதார நிறுவனம் அத்தகைய நீர் விலங்கு மற்றும் மனித உயிரினத்தின் மீது பாதகமாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வெளியிட்டுள்ளது. அப்படி R.O நீரை உட்கொள்வதால் இதய கோளாறுகள், சோர்வு, உடல் பலவீனம், தசைப்பிடிப்பு, கால்சியம் குறைபாடு ஆகிய பக்க விளைவுகள் சந்திக்க நேரிடும். இதை ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளனர். உணவு சத்துக்கள் R.O நீரில் உள்ள தாது பற்றாக்குறையை ஈடு செய்யாது. போதுமான கனிமங்கள் இல்லாத R.O நீர் உட்கொள்ளும் போது உடலில் இருந்து தாதுக்களை வெளியேற்றுகிறது. இதன் பொருள் உணவு மற்றும் வைட்டமின்களில் உட்கொள்ளும் தாதுக்கள் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகின்றன. குறைவான கனிமங்கள் மற்றும் அதிக தாதுக்கள் வெளியேற்றப்படுவதால் கடுமையான எதிர்மறை பக்க விளைவுகளையும் பெரிய அளவிலான உடல்நலப் பிரச்சனைகளையும் ஏற்படும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். உணவின் மூலம் உட்கொள்ளும் கனிமங்கள் R.O நீரில் உள்ள தாது பற்றாக்குறையை ஈடு செய்ய முடியுமா என்று கண்டறிய ஒரு அறிவியல் ஆய்வு நடத்தப்பட்டது. அதில் விஞ்ஞானிகள் நீரிலிருந்து குறைக்கப்பட்ட கனிம உட்கொள்ளலை அவர்களின் உணவுகளால் ஈடு செய்ய முடியாது என்று முடிவு செய்தனர்.
R O நீரை குடிக்கும்போது உடலில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் நீரில் கரைந்துள்ள எலக்ட்ரோலைட்டுகளை அழிக்கிறது. இதனால் உறுப்புகளுக்கு ஆற்றல் கிடைக்காமல் போகிறது. இதனால் அதன் இயக்கங்களும் தடைபடுகிறது. இந்த நிலை ஆரம்பத்தில் பக்க விளைவுகளாக சோர்வு, பலவீனம் மற்றும் தலைவலி போன்றவற்றை உண்டாக்குகின்றன. இவற்றை R O தண்ணீர் குடிப்பவர்கள் நன்கு உணரலாம். மிகவும் கடுமையான அறிகுறிகளாக R O தண்ணீர் குடிப்பவர்களுக்கு தசைப்பிடிப்பு மற்றும் பலவீனமான இதய துடிப்பு ஆகிய அறிகுறிகளை அனுபவிக்கலாம். எனவேதான் R O குடிநீர் சுகாதாரக்கேடு என எச்சரித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் உயர் இரத்த அழுத்தம், கரோனரி இதய நோய், இரைப்பை புண்கள், நாள்பட்ட இரைப்பை அலர்ஜி, கர்ப்ப சிக்கல்கள் மற்றும் மஞ்சள் காமாலை, இரத்த சோகை, எலும்பு முறிவுகள் மற்றும் வளர்ச்சி கோளாறுகள் உள்ளிட்ட பல சிக்கல்களுக்கு R O நீர் ஆபத்து காரணியாக இருக்கலாம் என்று சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிலர் R O தண்ணீர் குடிப்பது மட்டும் இல்லாமல் சமையலுக்கும் பயன்படுத்துவார்கள். அப்படி சமையலுக்கு பயன்படுத்தும் போது உணவு, காய்கறிகள், இறைச்சி, தானியங்கள் ஆகியவற்றிலிருந்து அனைத்து அத்தியாவசிய கூறுகளை இழக்க நேரிடும். இத்தகைய இழப்புகள் மெக்னீசியம் மற்றும் கால்சியத்தை 60% வரை அழித்துவிடும். சில நுண் தாதுக்களான தாமிரம் 66%, மாங்கனீசு 70%, கோபால்ட் 86% என அழிந்து போகும். எனவே சமையலுக்கு R O தண்ணீரை பயன்படுத்துவது மிகவும் ஆபத்து என்று கூறுகிறது அறிவியல் ஆய்வுகள். சரி, R O தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. எவ்வாறு நீரை சுத்திகரிப்பு செய்து குடிப்பது என்ற கேள்வி பலரிடம் எழலாம். அதாவது நீரானது மனிதனின் உடல் செயல்பாட்டில் நீர் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கும். நீரின்றி அமையாது உலகு மட்டுமல்ல, உடல் நலமும் தான். எனவே உடல் நலத்திற்கு நன்மை விளைவிக்கும் வரையில் நாம் நீரை சுத்திகரிப்பு செய்து குடித்தாலே போதுமானது. அதனை நம் முன்னோர்கள் ஆதிகாலம் முதலே நமக்கு வகுத்து பயன்படுத்தியும் உள்ளனர். அதற்கு நீரை இயற்கையான முறையிலேயே தூய்மைப்படுத்தும் வழி செப்பு பாத்திரங்கள். நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே நீரை குடிக்கவும் சேமித்து வைக்கவும் செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை தான் பயன்படுத்தியுள்ளனர். அதற்கான காரணம் செம்பு மற்றும் பித்தளை போன்றவை நீரில் இருக்கக்கூடிய நச்சுக்களை இயற்கையான முறையில் நீக்கும் தன்மை கொண்டவையாகும். இந்த செம்பு பாத்திரங்களை எவ்வாறு கையாள்வது, இந்த நீரை எவ்வாறு தூய்மை செய்து பயன்படுத்துவது என்பது பற்றி நாம் இதற்கு முன்னைய பதிவிலேயே பதிவிட்டுள்ளோம். அதை காணாதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துள்ளோம். லிங்கிற்கு சென்று முழு தகவல்களையும் காணுங்கள். செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களில் நீர் பிடித்து வைத்தால் ஓரிரு நாட்களில் அடியில் பாசை பிடிக்கும். அதுதான் அந்த நீர் சுத்திகரிப்பு முறை ஆகும். தினமும் இந்த பாத்திரங்களை கழுவி நீரை பிடித்து வைத்து பருகினாலே உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு நோய் கிருமிகளும் தங்காது. அதாவது செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கீழே கொடுத்துள்ளோம். இந்த லிங்கிற்கு சென்று முழு தகவல்களையும் காணுங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்த்த தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் தவிர்க்காமல் பகிர்ந்திடுங்கள். எனவே இனி யாவரும் R O தண்ணீரை பயன்படுத்துவதை அனைவரும் தவிர்ப்பது மிக மிக சிறந்த ஒன்று. மேலும் இது போன்ற பலவித பயனுள்ள தகவல்களை பதிவிட உள்ளோம். எங்களது அனைத்து தகவல்களையும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.